யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கொஞ்சம் மோசமான அப்டேட் தான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் கைவிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு முக்கியமான அப்டேட் இன்றைக்கி வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், துணிவு படத்துக்கு அப்புறம் அஜித்தோட அடுத்த படம் என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய கியூரியாசிட்டி இருந்துச்சு, ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன், எதிர்பார்ப்பு இருந்துச்சு. டக்குன்னு பார்த்தா விக்னேஷ் சிவனோட கை கோர்க்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு அதிகாரப்பூர்வமாக வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் வெளியிட்டாங்க. விக்னேஷ் சிவனும் அவருடைய ட்விட்டர் பேஜில் வெளியிட்டார். கதையெல்லாம் பேசி முடிவு பண்ணி ஃபாரின் ஷூட் போய் லொக்கேஷன் பார்க்குற நேரத்தில் படம் கேன்சல்னு வந்துச்சு. இது அஜித்துக்கு விழுந்த முதல் அடி. அடுத்து பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனில் விடாமுயற்சின்னு ஒரு படம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் விட்டாங்க. அதோட டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி. மகிழ் திருமேனி நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறையா படங்கள் பண்ணியிருக்காரு, எல்லா படமுமே ஹிட்டு. அவருடைய ஸ்டோரி ரொம்ப நீட்டாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஒரு புது கண்டென்ட்டோட வரக்கூடிய ஒரு டைரக்டர். ஸோ அவர் கூட அஜித் இணையும் போது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஷெட்யூல் போட்டாங்க, ஷூட்டிங் போனாங்க. அங்கே போய் பார்த்தா ஃபாரினில் அவங்க போகிற டயத்தில் பார்த்தீங்கன்னா மணல் புயல் பயங்கரமாக இருந்துச்சு. 1 வீக் ஒரு மாதம் ஷூட் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் போவாங்க, திரும்ப ஒரு பனி பெய்யும், திரும்ப ஷூட் இப்படியே பாதியில் பாதியில் நின்று இழுத்துக்கிட்டே போச்சு. இது ஒரு பின்னடைவு அந்த படத்துக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட ஆர்ட் டைரக்டர் திடீர்னு இறந்துட்டார். அது ஒரு பின்னடைவு. சரி, இந்த படம் டேக் ஆஃப் ஆகுமா ஆகாதுன்னு ரொம்ப டவுட்டில் இருக்கும்போது திரும்பவும் லைக்கா ப்ரொடக்ஷன் அந்த படத்தை டேக் ஆஃப் பண்ணி போயிட்டு இருந்துச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு செம்மையான ஒரு வீடியோ ஒன்று விட்டாங்க. அஜித் வந்து ஒரு காரில் போய் ஸ்டன் பண்ணுற மாதிரி ரியலாக இருந்துச்சு. அது பயங்கர வைரலாகி ட்ரெண்ட் ஆச்சு. உடனே அஜித் ஃபேன்ஸில் என்ன நினச்சாங்க, இந்த படம் சீக்கிரம் வந்துடும், பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு இப்போ லைக்கா ப்ரொடக்ஷன் விடாமுயற்சி படத்தை விட்டுட்டாங்க. அதாவது கை விட்டுட்டாங்க. அதாவது கை விட்டுட்டாங்கன்னா இப்போதைக்கு ட்ராப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் நமக்கு வந்திருக்கு. என்னதான் ஆக்சுவலாக நடந்துச்சு, எதனால விடாமுயற்சி இப்போ கைவிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு படங்கள். ஒன்று வேட்டையன், இன்னொன்று இந்தியன் 2. இந்த படத்தோட ப்ரொடியூசரும் பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் தான். பெரிய பொருட்செலவில் இந்த ரெண்டு படத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஓடிடி ரிலீஸ் சரியான விலைக்கு இன்னும் போகலை, அதனால தான் விடாமுயற்சி படத்தை ஹோல்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அஜித் படத்துக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினியும் கமலும். ரஜினியும் கமலும் அப்படிங்கிறனால உடனே அவங்க ரெண்டு பேரும் கிடையாது, அவங்க ரெண்டு பேரோட படங்கள் தான் லைக்கா ப்ரொடக்ஷனில் அந்த படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கால் ஷீட் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் வரைக்கும் தான் அஜித் கொடுத்துருக்காரு. பிப்ரவரி முடிஞ்சு மார்ச், ஏப்ரல், மே வந்துருச்சு. ஒரு அளவுக்கு மேலே அவரால் பொறுமையாக இருக்க முடியல. இப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் பண்ண போகிறான்னு சொல்லி ஒரு 1 or 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டும் விட்டாங்க. ஒரு டைட்டில் போஸ்ட் ஒன்று விட்டாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் தான் ஷூட்டிங் போகிறதா இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தோட ஸ்டாப்புனால் அஜித்தும் ஆதிக் ரவிச்சந்திரனும் இந்த மாதம் 10ஆம் தேதியே படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறதா, அதுவும் சென்னையில் செட்டு போட்டிருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ சென்னையில் செட்டு போட்டுட்டு அட் the same time ஃபாரின்லேயும் போய் எடுக்க போகிறதா பேச்சு அடிப்படுது. ஸோ அடுத்து விடாமுயற்சியோட ஷூட்டிங் கண்டிப்பாக தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குட் பேட் அக்லியில் அவர் இறங்கிட்டார் அப்படின்னா விடாமுயற்சி படம் எப்போ ஆரம்பிக்கும்னே தெரியாது. அதுவும் இல்லாமல் விடாமுயற்சி படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களோட கால் ஷீட்டு த்ரிஷா அவரை நடிக்கிறாங்க, அவங்க மலையாள படத்தில் பிஸியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கேப் விடும்போது அவங்க கால் ஷீட்டு திரும்ப கிடைக்குமா, திரும்ப டேக் ஆஃப் விடாமுயற்சி டேக் ஆஃப் ஆகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. ஸோ அஜித்துக்கு இது வந்து ஒரு பெரிய பின்னடைவாகவே கருதப்படுது. ஏன்னா அஜித்தோட காம்படிட்டர்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து வாரிசுக்கு அப்புறம் லியோ படத்தை முடித்து ரிலீஸ் பண்ணி அந்த படம் நல்லா ஓடிச்சு. அடுத்த படம் கோட்டு படம், அதுவும் இப்போ முடிய போகிற ஸ்டேஜில் இருக்குது. அடுத்து ஒரு படத்தோட கதை கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அஜித்து இன்னும் கிணத்துல போட்ட கல் மாதிரி அவரோட அப்டேட் அப்படியே கிடக்கு. இப்போ விடாமுயற்சி படம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக நிற்கிது. ஸோ அதுக்கு முட்டுக்கட்டையாக நிற்கிறது வேட்டையனும் இந்தியன் 2வும். ஸோ இந்த படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் தான் லைக்கா ப்ரொடக்ஷன் இந்த படத்தை பற்றி யோசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமையிலும் இருக்குது. அந்த மாதிரி ஒரு தகவல் தான் நமக்கு வந்துக்கிட்டு இருக்குது. விடாமுயற்சி படத்தோட கதை என்னன்னு பார்த்தோம்னா, அஜித்தோட ஒய்ஃபை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. ஒய்ஃபை கண்டுபிடிக்கிறது தான் இந்த மொத்த படத்தோட கதையாக இருக்குது அப்படிங்கிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய ஆக்ஷன் சீன் இருக்குது. ஸோ ஒரு அஜித் படங்களே இல்லாத அளவுக்கு ஒரு மாசு ஆக்ஷன் உள்ள படமாக இது இருக்கும். ஆனால் அந்த படம் இப்படி நிற்கும் போது அஜித்தோட ஃபேன்ஸுகளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அஜித் ஃபேன்ஸு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய ஆசை ஒரு பெரிய நிராசையாகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் குட் பேட் அக்லி படம் 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கத்தில் குட் நியூஸாக இருந்தாலும் விடாமுயற்சி கைவிட்டது ஒரு பேட் நியூஸ் தான். ஒரு டைட்டில் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி பல நெட்டிசன்கள் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா விடாமுயற்சின்னு பேர் வச்சுட்டு அந்த படத்துக்காக விடாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவரை நக்கல் பண்ணி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி நெட்டிசன்கள் பேசிக்கிட்டு இருந்தாலும் அஜித் தன்னுடைய முயற்சியில் அவர் கரெக்டாக இருக்கிறார். ஸோ இந்த படத்தை, அதாவது விடாமுயற்சி படத்தை பொறுத்த வரைக்கும் அஜித் அவர்கள் மீது எந்த தப்புமே கிடையாது. ஸோ அடுத்த ஒரு நல்ல அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். அடுத்த ரிவியூவில் மீட் பண்ணலாம். பாய்.